அண்மை செய்தி. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் இன்றே தீபம் ஏற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றத்தில் விதிக்கப்பட்டிருந்த 144 தடை உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் இன்றே தீபம் ஏற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றத்தில் விதிக்கப்பட்டிருந்த 144 தடை உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றத்தில் பிறப்பிக்கப்பட்ட 144 தடை உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் இன்றே தீபம் ஏற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவு நிறைவேற்றப்பட்டது குறித்து நாளை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். தொடர்ந்து விவரங்களை பகிர்ந்து வருகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், விவரங்களை தொடர்ந்து பகிரலாம்.
திருப்பரங்குன்றம் தீப வழக்கிலே மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு வந்திருக்கின்றது. மீண்டும் தீபம் ஏற்றப்பட இருக்கின்றது. நேற்று மாலை 6 மணிக்கு எந்த இடத்தில் தீபம் ஏற்றப்படவில்லையோ அந்த இடத்தில் இன்னும் சற்று நேரத்தில் சரியாக இன்று மாலை 6 மணிக்கு மேலாக மீண்டும் தீபம் ஏற இருக்கின்றது என்பதுதான் நீதிபதி அவர்கள் பிறப்பித்திருக்கக்கூடிய இந்த உத்தரவினுடைய மிக முக்கியமான அம்சமாக இருக்கின்றது. மாவட்ட ஆட்சியர் நேற்றைய தினம் திருப்பரங்குன்றத்திற்கு பிறப்பித்த 144 தடை உத்தரவுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. நீதிபதி அவர்கள் 144 தடை உத்தரவை தற்பொழுது நீக்கி இருக்கின்றார், மாவட்ட ஆட்சியர் பிறப்பித்திருந்த உத்தரவை. அது மட்டுமல்ல, மனுதாரர் நேற்று அனுமதி மறுக்கப்பட்ட நிலையிலே மீண்டும் இன்று மலையேறி சென்று திருப்பரங்குன்றத்தினுடைய தூணில் தீபம் ஏற்றுவதற்கு காவல்துறை உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, மனுதாரருக்கு வழங்கிய பாதுகாப்பு நீதிமன்றம் சொன்ன உத்தரவுகளை நிறைவேற்றியதற்கான அனைத்து சான்றுகளுடன் நாளைய தினம் தமிழக காவல்துறை நீதிமன்றத்திலே அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அதிரடியான உத்தரவினையும் நீதிபதி GR Swaminathan பிறப்பித்திருக்கின்றார். நேற்று மாலை 6 மணிக்கு ஏற்றப்பட வேண்டிய தீபம் நேற்று ஏற்றப்படவில்லை. மாறாக ஏற்கனவே ஏற்றப்பட்டுக் கொண்டிருந்த அதே இடத்தில் தான் தீபம் ஏற்றப்பட்டது. ஆனால் வரலாற்று காலம் முதல் ஏற்றப்பட்ட தூணிலே தீபம் ஏற்றுவதற்கான உரிய அனுமதியினை மீண்டும் வழங்கியிருக்கின்றார் நீதிபதி அவர்கள். நேற்றைய தினம் காவல்துறை மனுதாரர் மேலே செல்லாமல் மலையினுடைய கீழ்ப்பகுதியிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தார். இன்று மனுதாரர் மீண்டும் அந்த மலை மீது ஏறவும் தீபத்தை ஏற்றவும் நீதிபதி GR Swaminathan உத்தரவினை பிறப்பித்திருக்கின்றார்.
இது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உத்தரவாக பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே நேற்றைய தினம் 6 மணிக்கு ஏற்றப்பட வேண்டிய தீபம் ஏற்றப்படவில்லை. அதற்கு மாறாக நீதிமன்றம் சொல்லாத இடத்திலே தீபம் ஏற்றப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் 24 மணி நேரத்திற்குள் அவமதிப்பு வழக்கை விசாரித்து முடித்து நீதிபதி இந்த அதிரடி உத்தரவினை பிறப்பித்திருக்கின்றார். தமிழ்நாடு அரசுக்கு இன்று மாலை ஒரு 4:30 மணி அளவிலே தன்னுடைய மனு தாக்கல் செய்திருந்த தங்களுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டது ஒரு பின்னடைவாக பார்க்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக மீண்டும் ஒரு பின்னடைவாக இந்த வழக்கினுடைய விசாரணையிலே தமிழக அரசுக்கு நேர்ந்திருக்கின்றது. அதன்படிதான் மாவட்ட ஆட்சியர் பிறப்பித்த 144 தடை உத்தரவு நீதிபதியின் மூலமாக நீக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இன்று மனுதாரர் இன்னும் சற்று நேரத்திலே தீபம் ஏற்றுவதற்கு உரிய வழிமுறையை, பாதுகாப்பை காவல்துறை வழங்க வேண்டும். மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் முழு பாதுகாப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்தான் மனுதாரருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். காவல்துறை பாதுகாப்புடன் மனுதாரர் தீபத்தை ஏற்றுவதற்கான அனுமதியினை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையினுடைய நீதியரசர் வழங்கியிருக்கின்றார். நீதிபதி GR Swaminathan பிறப்பித்திருக்கக்கூடிய இந்த உத்தரவிலே இன்று தீபம் ஏற்றப்பட்டு அது தொடர்பான விளக்கம் நாளை காலை நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து நாளைய தினமும் நடைபெற இருக்கின்றது. எனவே நாளை இன்று தங்களுடைய தீர்ப்பை நிறைவேற்றியதற்கான அந்த ஆதாரங்களோடு அறிக்கையை விரிவாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய உச்சிப்பிள்ளையார் கோவிலினுடைய தீப மண்டபத்திற்குள் ஏற்றப்பட்ட தீபத்தை அதற்கு மாறாக தீப தூணின் மீது நின்று ஏற்ற வேண்டும். காலம் காலமாக வரலாற்று காலம் முதல் திருப்பரங்குன்றம் மலையிலே எப்பொழுது முருகப்பெருமானுக்கு வழிபாடு தொடங்கியதோ, தீப திருவிழாவின் பொழுது எப்பொழுது முதல் தீபம் ஏற்றப்பட்டதோ அப்போது தொடங்கி எரிந்து கொண்டிருந்த தீபத்தை இடமாற்றி ஏற்றுவதற்கான காலமும் சூழலும் எப்போது ஏற்பட்டது என்று ஏற்கனவே இந்து அமைப்பினர் தெள்ள தெளிவாக தங்களுடைய வாதமாக முன்வைத்திருந்தார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.